Sunland refine sunflower oil. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
சூளகிரி பக்கத்துல வீட்டுல தனியா இருந்த சிறுமிய திசை திருப்பி கேழ்வரகு மூட்டைய திருட முயற்சி செஞ்சதா சொல்லி 3 பெண்களை ஊர் பொதுமக்கள் கையும் களவுமா பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோயிலுக்காக அன்னதானம் வழங்க அரிசி கேழ்வரகு கேட்டு வந்த நிலையில இந்த பெண்கள் இந்த மாதிரியான செயல ஈடுபட்டதா கூறப்படுது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்திருக்கக்கூடிய சின்னத்தின்னூர் கிராமத்துல ஆட்டோவுல வந்த 3 பெண்கள் ஒவ்வொரு வீடா போயிட்டு தங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய கோயிலுக்கு அன்னதானம் வழங்கணும், அதுக்கு அரிசி கேழ்வரகு உள்ளிட்ட இந்த பொருட்களை வழங்குமாறு எல்லார்கிட்டையும் கேட்டிருந்திருக்காங்க. அதன்படி ஒவ்வொரு வீடா அவங்க போயிட்டு வந்த சூழல தான் அந்த கிராமத்துல ஒரு வீட்டுல சிறுமி மட்டும் தனியா இருந்ததா கூறப்படுது. அப்போ அங்க யாரும் இல்லாததை சுதாரிச்சுக்கிட்ட அந்த பெண்கள் உள்ள புகுந்து கேழ்வரகு மூட்டைய சிறுமிய திசை திருப்பி திருட முயற்சி செஞ்சதா கூறப்படுது. மூட்டைய ஆட்டோல ஏத்த முயற்சி செய்யும் போதுதான் பொதுமக்கள் இந்த 3 பெண்களையும் கையும் களவுமா பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க. சூளகிரி போலீசார் அந்த பெண்களை பிடிச்சு விசாரணை செஞ்சதுல அவங்க கர்நாடக மாநிலம் கோலார் பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. கோயில் அன்னதானத்துக்காக இவங்க அரிசி கேழ்வரகு உள்ளிட்ட பொருட்களை வாங்க வந்திருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதை தொடர்ந்து ஊர் மக்கள் கொடுத்த புகாரின் பேர்ல அந்த 3 பெண்களையும் போலீசார் பிடிச்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சம்பவத்தால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருந்திருக்கு.
Sunland refine sunflower oil. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.